அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்துல பெரிதும் பேசப்பட்ட விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுடைய முடிவுகள் நேற்று வெளியாகி இருக்கு. அறுபத்தி மூன்று புள்ளி இரண்டு இரண்டு சதவீத வாக்குகள் பெற்று திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்கள் வெற்றி பெற்றிருக்காரு. இந்த தேர்தலில் யார் யார் எவ்வளவு சதவீத வாக்குகள் வாங்குவாங்கிற ஒரு ப்ரிடிக்ஷனை வந்து லாஸ்ட் ஒன் மந்தாவே நான் வந்து அனலைஸ் பண்ணிட்டு வந்தேன். அதன்படி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று யார் யார் எவ்வளவு வாக்குகள் வாங்குவாங்கங்கிற ஒரு ப்ரிடிக்ஷனை நான் மேற்கொண்டு வீடியோவும் வந்து யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல அதிலெல்லாம் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ப்ரிடிக்ஷனும் நேற்று வந்த ரிசல்ட்டும் எவ்வளவு தூரம் அக்யூரசியா மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோல நான் காமிக்க போறேன். திமுக சார்பா போட்டியிடும் அன்னியூர் சிவா அவர்கள் ஐம்பத்தி எட்டு புள்ளி மூணு பூஜ்ஜியம் நான்குல இருந்து அறுபது புள்ளி ஒன்று ஏழு சதவீத வாக்குகள் வாங்குவாங்கன்னு நான் ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தேன். அவர் வந்து அறுபத்தி மூன்று புள்ளி இரண்டு இரண்டு சதவீத வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறாரு. ஆஹ் அறுபது புள்ளி ஒன்று ஏழு சதவீதங்கிறது ஜஸ்ட் ஒரு மூணு சதவீதம் தான். அவர் தான் வெற்றி பெறுவாருன்னு நான் கணிச்சிருந்தேன். அறுபது புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் வரைக்கும் அவர் வாங்குவாருன்னு நான் ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தேன். அவர் அறுபத்தி மூன்று சதவீதம் வாங்கியிருக்காரு. பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது, வெறும் மூன்று சதவீதம் தான் டிஃபரன்ஸ். அதே மாதிரி பாமக பாமக வேட்பாளர் சி அன்புமணி அவர்கள் வந்து முப்பத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்றுல இருந்து முப்பத்தி மூன்று புள்ளி ஏழு இரண்டு சதவீத வாக்குகள் வாங்குவாங்கன்னு நான் ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து இருபத்தி எட்டு புள்ளி ஆறு ஒன்பது சதவீத வாக்குகள் வாங்கி இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கிறாங்க. அதுவும் பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது, வெறும் ஒரு மூன்று சதவீதம் தான். முப்பத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஒண்ணுல இருந்து நான் வாங்குவாங்கன்னு நான் ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து இருபத்தி எட்டு புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் வாங்கி இரண்டாம் இடத்தை வாங்கியிருக்கிறாங்க. மூன்றாம் இடத்தை நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் டாக்டர் அபிநயா அவர்கள் ஆறு புள்ளி எட்டு ஒன்பதுல இருந்து எட்டு புள்ளி இரண்டு நான்கு சதவீத வாக்குகள் வாங்குவாங்கன்னு நான் ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து ஐந்து புள்ளி நான்கு பூஜ்ஜியம் சதவீத வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. ஒரு சதவீதம் தான். இந்த இதுல வந்து ஆறு புள்ளி எட்டு ஒன்பதுங்கிறதும் இங்க ஐந்து புள்ளி நான்கு பூஜ்ஜியம்ங்கிறதும் ஆல்மோஸ்ட் ஒரு சதவீதம் தான் இங்க டிஃபரன்ஸ் ஆயிருக்கு. மூன்றாம் இடத்தை வாங்கியிருக்காங்க. கடந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு சதவீதம் வந்து அதிகரிச்சிருக்கிறாங்க. ஆனா ஒரு ரெண்டுல இருந்து மூன்று சதவீதம் அதிகரிப்பாங்கன்னு நான் ப்ரெடிக்ட் பண்ணி பார்த்தேன். பட் ஆனா வெறும் ஒரு சதவீதம் தான் அதிகரிச்சிருக்காங்க. பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது. இதுல அதிமுக வந்து போட்டியிடாததுனால இந்த கால்குலேஷன் வர மாட்டாங்க. அதனால அவங்கள பத்தி பெருசா பேச வேண்டாம். இருந்தாலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இடைத்தேர்தலில் வந்து அறுபது புள்ளி ஒன்று ஒன்பது சதவீத வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றிருந்தாங்க அதிமுக. ஸோ இந்த ப்ரெடிக்ஷன்லாம் உனக்கு எப்படி தெரியுது, எப்படி நீ பண்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, being M A journalism student, current பாலிடிக்ஸை வந்து டீப்பா அனலைஸ் பண்ணி அந்த தொகுதிகளில் யார் யார் எப்படி வந்து எந்தெந்த கட்சி வந்து அங்க வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க, இப்போ வந்து அந்தந்த தொகுதியில போட்டியிடும் வேட்பாளர்கள் எந்த விதத்தில் இருக்கிறாங்க, அதெல்லாம் அனலைஸ் பண்ணி டேட்டா கலெக்ட் பண்ணி ஹிஸ்ட்ரி அந்த அந்த தொகுதியோடைய ஹிஸ்டரியை ஃபுல்லா ஸ்டடி பண்ணி அதை வச்சு தான் நான் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தேன். லாஸ்ட் ரெண்டு எலெக்ஷன்ல நான் ப்ரிடிக்ட் பண்ண அனாலிசிஸ் வந்து ரிசல்ட்டோட எக்ஸாக்டா ஒத்து போகுதுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஸோ இதே மாதிரி பொலிட்டிக்கல் சம்பந்தமான முக்கியமான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னா அர்ஜுன் பாலிடிக்ஸ் இன்ஸ்டாகிராம் ஐடியா ஃபாலோ பண்ணுங்க.